வணக்கம், நான் உங்கள் பாசத்திற்குரிய padmini prakash பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பாரம்பரியமான மூக்குத்தி, அந்த மூக்குத்தியினுடைய பயன்கள் என்ன, எந்த மாதிரி மூக்குள்ளவங்க எந்த மாதிரி மூக்குத்தி போட்டால் அழகாக இருக்கும், திருநங்கைகளுக்கும் மூக்குத்திக்கும் என்ன சம்பந்தம், திருநங்கைகள் வாழ்வியல்ல மூக்குத்தி எப்படி ஒரு முக்கியத்துவமான இடம் பெறுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன பதிவில், அதாவது திருநங்கைகளை தவறாக பேசுபவர்களுக்கு சமர்ப்பணம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் நீங்கள் நிறைய பேர் நல்ல நல்ல கமெண்ட்ஸுகளை சொல்லி நாங்கள் இருக்கிறோம்மா உங்களுக்கு அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை எனக்கு கொடுத்துருக்கீங்க. சில அனாமதேயங்கள் பேசுகிறதையெல்லாம் நீங்கள் பொருட்படுத்த வேண்டான்னு எங்களை ஆறுதல் படுத்தியிருக்கீங்க. அதுக்கு முதல்ல நான் உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்போவாவது இந்த பொது சமூகம் தெரிந்து கொள்ளணும், திருநங்கைகளான நாங்கள் அனாதைகள் அல்ல, எங்களுக்கும் குடும்ப கட்டமைப்புகள் உண்டு, குடும்ப உறவுகள் உண்டுங்கிறத நீங்கள் நல்லாவே புரிஞ்சு வச்சுருக்கிறீங்க. அதுக்கு ரொம்பவே நன்றி. இந்த கொரோனா காலகட்டத்தில் லாக்டவுனில் நம்மளை நாமளே நிதானித்து அவதானிக்கிற காலகட்டத்துக்கு நாம் வந்துட்டோம். ஏன்னா இயற்கையை பொதுவாகவே நாம் வஞ்சிச்சிட்டோம், நிறைய அதுக்கு நாம் துரோகம் பண்ணிட்டோம். அதனால் எவ்வளவுக்கு எவ்வளவு இயற்கையோட குடும்ப உறவுகளோட அந்த குடும்ப உறவுகளை பேணி காத்து நல்வாழ்வு வாழணும்னு எல்லாம் வல்ல இறைவன்கிட்ட நான் வேண்டிக்கிறேன் உங்களுக்காக. இன்னைக்கு நாம் எடுத்திருக்கிற தலைப்பு திருநங்கையர் மூக்குத்தி அப்படிங்கிறத பற்றி தான் எடுத்திருக்கிறோம். வானம் அழகுதான், நட்சத்திரம் இல்லாத வானம் வெறுமனே தெரியும். நட்சத்திரம் அங்கொன்னும் இங்கொன்னுமா மின்னும் போது தான் வானத்தோட அழகு கண்ணை பறிக்கும். அதே போல தான் பெண்கள் மூக்குத்தி அணியும் போது அவங்களோட அழகும் அவங்க மீதான ஒரு ஈர்ப்பும் நமக்கு கூடும். இது இயல்பு தான். மூக்கு குத்துறது, காது குத்துறது இதெல்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கெட்ட காற்றை வெளியிடுறதுக்காகத்தான் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பாரம்பரியத்தோட அடிப்படையிலையும் கலாச்சாரத்தோட அடிப்படையிலையும் சில பேர் இந்த மூக்கை குத்திக்கிறாங்க. நம்ம மூளை பக்கத்தில் ஹிப்போதலமஸ் அப்படிங்கிற பகுதி இருக்குது. அதே போல் நரம்பு மண்டலங்களை கட்டுப்படுத்தக்கூடிய செயல்படுத்தக்கூடிய அளவுக்கு சில பகுதிகளும் இருக்குது. இதில் இருக்கிற சில உணர்ச்சி துணுக்குகள் மூளை செயல்பட துணையாக இருக்குது. இன்னைக்கு நம்முடைய மனித வாழ்க்கைக்கு அதிகமாக இந்த இடது பக்க மூளையை அடைச்சி வலது பக்கமாக வேலை செய்ய வைக்கிறோம். அதனால தான் நம்ம வலது கை வலது கால் எல்லாமே பலமாக இருக்குது. இன்னொன்று, பெண்களுக்கு இடது பாகம்தான் வலிமையானது, இடது பக்கம் மூக்குத்தி தான் குத்தணும்னு சாஸ்திரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் மூக்குத்தி அணியும் போது முன்னெற்றி பகுதியிலிருந்து ஆலம் விழுதுகள் போல சில நரம்புகள் நாசி துவாரத்தில் இறங்கி கீழே வரும். அதில் ஒரு சின்ன துவாரத்தை ஏற்படுத்தி அதில் ஒரு சின்ன தங்க மூக்குத்தி அணியறதால அந்த தங்கம் உடலில் இருக்கிற உஷ்ணத்தை கிரகிச்சு தனக்குள்ளே ஈர்த்து வச்சிருக்கிற சக்தியை பெறுது. அது மட்டும் இல்லை, மூக்கு மடல் பகுதியில் ஒரு துவாரத்தை ஏற்படுத்தணும்னா அது மூலமாக நரம்பு மண்டலத்தில் இருக்கிற கெட்ட வாயுவெல்லாம் வெளியேறும். அதிலும் குறிப்பாக பருவ பெண்களுக்கு மூக்குத்தி அணிவிக்கப்படுது. பருவ வயது அடைந்த பெண்களுக்கு கபால பகுதியில், அதாவது தலைப்பகுதியில் சில விதமான வாயுக்கள் இருக்கும். இந்த வாயுக்களை வெளிக்கொண்டு வர ஏற்படுத்தப்பட்டது தான் இந்த மூக்கு குத்துற சம்பிரதாயம். மூக்கு குத்துறதால பெண்களுக்கு ஏற்படக்கூடிய சளி, ஒற்றை தலைவலி, மூக்கு சம்பந்தமான தொந்தரவுகள், பார்வை கோளாறு சரி செய்யப்படுது. இடப்பக்கம்தான் பெண்கள் மூக்குத்தி அணியணும்னு சாஸ்திரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. இடது பக்கத்தில் மூக்குத்தி குத்துறதால சில மாற்றங்கள் ஏற்படும். சிந்தனை சக்தியை ஒருநிலைப்படுத்த, மனதை அமைதிப்படுத்த தியானம், பிரார்த்தனையில் ஈடுபட உதவுது. முகத்துக்கு அழகான வடிவத்தை தர்றது மூக்கு தான். ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு வகையான மூக்கு அமைஞ்சிருக்கும். மேக்கப் போடும்போது மூக்கு அழகை எடுத்து காட்டுற வகையில் மேக்கப் போடுறது கூடுதல் அழகை தரும். மூக்குத்திக்கிறது மூக்கு அழகையும் முக அழகையும் அதிகரிக்கும்னு அழகிய நிபுணர்கள்லாம் சொல்கிறாங்க. இப்போ நாம் மூக்குத்துறதுனால ஏற்படுற நன்மைகள் என்னன்னு நம்ம பார்த்துட்டோம். இப்போது எந்த மாதிரி மூக்குள்ளவங்க எந்த மாதிரி மூக்குத்தி போட்டுக்கிட்டால் அழகாக இருக்குங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா கட்டாயம். அதனால் இப்போ அதை பார்க்கலாம். அகலமான மூக்கு இருக்கிறவங்க அஞ்சுக்கல் வட்ட மூக்குத்தி குத்திக்கிட்டாங்கன்னா அவங்க அழகை இன்னும் அதிகரித்து காட்டும். பேசரியும் மிசியம்மா மூக்குத்தின்னு சொல்கிற அகலமான மூக்குத்தியும் எடுப்பாக இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீளமாக இருக்கிற மூக்கும் சப்பையாக இல்லைன்னா குடமிளகா மாதிரி இருக்கிற மூக்குக்கெல்லாம் அவங்க மூக்கை எவ்வளவு எளிதாக மாற்ற முடியாது. இருந்தாலும் மூக்குத்தி போட்டு ஓரளவு அழகாக்கலாம். இவங்களுக்கு சங்கு மூக்குத்தி, முத்து மூக்குத்தி போடுறதால சப்ப மூக்கை கூட அது மாற்றி காட்டும். அதே மாதிரி கூர்மையான மூக்கு இருக்கிறவங்க இடது பக்கத்தில் ஒத்தக்கல் மூக்குத்தி அணியறது ரொம்பவே முக அழகை அதிகரித்து காட்டும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கல்லில்லாத வெறும் மூக்குத்தி எந்த முகத்துக்கும் அழகாக பொருந்தும். சிவப்பாக இருக்கிறவங்களுக்கு பச்சைக்கல் மூக்குத்தி எடுப்பாக இருக்கும். மாநிறமாக இருக்கிறவங்களுக்கு சிவப்புக்கல் மூக்குத்தி, கருப்பு நிறமாக இருக்கிறவங்க வெள்ளைக்கல் மூக்குத்தி போட்டால் ரொம்ப அம்சமாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப சின்னதாக நீண்ட முகம் உள்ளவங்களுக்கு ஒரு கல் மூக்குத்தி, அகல முகம் இருக்கிறவங்களுக்கு நல்ல கல் பதிச்ச அகல மூக்குத்தி எடுப்பாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபேஷனுக்காக வலது பக்கம் மூக்குத்தி அணிஞ்சுக்கிறாங்க. அது தவறு. இடது பக்கம்தான் மூக்குத்தி அணியணும்னு சாஸ்திரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. சரி, இப்போ திருநங்கைகளுக்கும் மூக்குத்திக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பாரம்பரியத்தை, பெண்மையை எப்போவுமே போற்றி பாதுகாக்கக்கூடியவர்கள் திருநங்கைகள்.
இன்ன வரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்களுடைய மாற்று அறுவை சிகிச்சை, அதாவது தன்னுடைய பாலின மாற்று அறுவை சிகிச்சை செய்ததுக்கப்புறம் நடத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக பார்த்திங்கன்னா பால் சீர்னு ஒன்று வைப்பாங்க. அதில் கட்டாயமாக திருநங்கைகளுக்கு மூக்கு குத்தி விட்டு தான் அவங்களுக்கு இந்த நலுங்கு சடங்கு இதெல்லாம் செய்வாங்க. அந்த அளவுக்கு வழி வழியாக வந்து திருநங்கைகள் அதை பின்பற்றிட்டு வர்றாங்க. நீங்கள் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா தெரியும், திருநங்கைகள் பெரும்பாலும் மூக்குத்தி அணிஞ்சிருப்பாங்க. புடவை எப்படியோ அந்த அளவுக்கு மூக்குத்தியும் முக்கியத்துவம் பெறுது திருநங்கைகள் வாழ்க்கையில். ஏன்னா பெண்மைக்கு எப்படி புடவை முக்கியத்துவமோ திருநங்கைகளுக்கு அதே போல் மூக்குத்தியும் ரொம்ப முக்கியத்துவமானது. இப்போது சிங்கப்பூர் செல்வியம்மா மூக்குத்தின்னு ஒன்று அவங்க ஒரு வீடியோ அனுப்பிச்சிருக்கிறாங்க.
அடுத்த பதிவில் சிங்கப்பூர் செல்வியம்மா அனுப்பிச்சி வச்ச மலேசியாவில் இருக்கிற பூமி துர்கைங்கிற திருக்கோவிலோட கும்பாபிஷேகத்தை பார்க்கலாம். இந்த கொரோனா சமயத்துலையும் அதை எப்படி சிறப்பாக கொண்டாடினாங்கிறதையும் பார்க்கலாம்.
அது பாருங்கள், அவங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது அந்த மூக்குத்தி, பார்க்குறதுக்கே ரொம்ப அம்சமாக தெய்வாம்சமாக இருக்குது. முதல்ல அதிப நதி அப்படிங்கிறவர் தான் கேட்டிருந்தார், உங்கள் அம்மா உங்கள் மூக்குத்தியை பற்றி ஒரு பதிவு போடுங்க அப்படின்னு. அப்புறம் வேற ஒருத்தவங்க தேவின்னு நினைக்கிறவங்க பேர், அவங்க கூட ஒரு கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி அம்மா நீங்கள் மூக்குத்தியை பற்றி சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா திருநங்கைகளோட சடங்குல மூக்குத்தி ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. எப்படின்னு பாருங்க, திருநங்கைகள் எப்போவுமே தனக்கான சம்பந்த முறை, அதாவது அவங்க சம்பந்தக்காரர்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ரெண்டு ஆப்போசிட் இருக்கும். அதை வந்து அவங்க படையவெளி வீடு சோட்டேவெளி வீடுன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு ஒரு சம்பிரதாயம் அந்த மாதிரி இருந்ததுன்னு சொல்கிறாங்க. வலது பக்கம் மூக்குத்துறவங்க படேவெளி வீட்டுக்காரங்களாகவும், இடது பக்கம் மூக்கு குத்துறவங்களை சோட்டேவெளின்னு சொல்கிற சின்ன வீட்டு திருநங்கைகளாகவும் சொல்கிறாங்க. இதிலிருந்தே ஒரு பெண்ணினுடைய மூக்குத்தியை வச்சே அவங்க எந்த வீட்டை சார்ந்த thirunangai அப்படிங்கிற ஒரு குறிப்பை நமக்கு அது உணர்த்துற மாதிரியும் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இடது பக்கம் மூக்குத்தி தான் குத்திருக்கேன். என்னுடைய பால்சீருக்கு என்னுடைய அம்மா மதனாம்மா கொடுத்த மூக்குத்தியை நான் இன்னும் வச்சுருக்கிறேன். என்கிட்ட ஒரு நாலஞ்சு மூக்குத்தி இருக்குது. அந்த கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு நான் காட்டுறேன்.
என்னதான் பெண்களோட அணிகலன்கள் உச்சியிலிருந்து பாதம் வரைக்கும் விதவிதமாக இருந்தாலும் மூக்குத்திக்கு இருக்கிற மவுசே தனிதாங்க. அதிலும் சின்ன வயசில் எங்கள் பாட்டியோட மதுரை கன்னியாகுமரி கோவிலுக்கு போகிறப்பெல்லாம் அம்மனை தரிசிக்கிற ஆர்வத்தை விட மூக்குத்தி எப்படி மின்னுதுன்னு எட்டி எட்டி பார்த்தது இன்றைக்கும் என் கண்ணுக்கு முன்னாடி அந்த நினைவுகள் நிழலாடுது. ஏன்னா மதுரை மீனாட்சி அம்மனோட மூக்குத்தி மரகத மூக்குத்தி, கன்னியாகுமரி பகவதி அம்மனோட மூக்குத்தி வைரக்கல் மூக்குத்தி. அந்த ஒளியில தான் கடலில் தத்தளிச்சிட்டு இருந்தவங்க கரை சேர்ந்ததா ஒரு கதையே இருக்குது.
அந்த காலத்தில் திருநங்கைகளோட பால் சீருக்கு அந்த திருநங்கைக்கு மூக்கு குத்தும்போது ஊசி நூலில் வச்சு நல்லா திக்னஸான ஒரு நூலில் வந்து தைச்சி வச்சுக்குவாங்களாம். ஏன்னா அந்த துவாரம் தூர்ந்து போகாமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி தைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா மூக்குத்தியை பயன்படுத்துவாங்களாம். ஏன்னா அந்த பால் சீர் வரைக்கும் அந்த thirunangai எந்த அணிகலனும் அணிஞ்சிக்க கூடாதுங்கிறது ஒரு கட்டாய கட்டுப்பாடு, அது கட்டாய சடங்கு. அது அது வரைக்கும் அவங்க சாப்பாட்டில் கூட ரொம்ப பத்தியமாக விரதத்தோடு தான் இருப்பாங்க. அப்போ நீங்கள் கேட்கலாம், ஏன் குச்சி கூட குத்திருக்கலாமே, குச்சி கூட போட்டிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. குச்சி கூட ஒரு ஆபரணம் மாதிரின்னு சொல்லிட்டு தான் அதை கூட போட மாட்டாங்க. பொதுவாக எங்கள் திருநங்கைகள் குடும்பத்தில் நெற்றி பொட்டு எவ்வளோ அவசியமோ அவ்வளோ முக்கியம் மூக்கில் இருக்கிற மூக்குத்தி தான். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நவநாகரீக பெண்களுக்கு திருகாணி இல்லாத கொக்கி அமைப்பிலையும் மூக்குத்திகள் கிடைக்குது. எனக்கு தெரிஞ்சு எம்எஸ் சுப்புலக்ஷ்மி அம்மாவோட மூக்குத்தி ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அவங்க பாடும்போது கையில் தாளம் தட்டிக்கிட்டே அவங்க கழுத்தை அசைச்சு அசைச்சு பாடுறப்போ அப்படி டால் அடிக்கும் அந்த மூக்குத்தி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நடிகை ஸ்ரீதேவி மூக்குத்தி. என்னை பொறுத்த வரைக்கும் பெண்கள் எல்லோருமே அழகானவங்க தான். எந்த நகையும் இல்லைனாலும் மூக்கு முழியுமாக இருக்கிறவங்கள கூட முழுமையாக்குறது இந்த மூக்குத்தி தான். நான் நாட்டியத்துக்காக தான் அந்த மராத்தி நத்து போட்டுக்குவேன். ஆனாலும் எனக்கு பிடிச்சது என்னவோ இந்த எட்டுக்கல் பேசரி தான். இதை வாங்க எனக்கு இன்னும் நேரம் வரலை, அதுக்காக காத்திருக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா உங்கள் அனுபவங்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.